Hey all, Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Welcome to my channel Unbox with sabi. நோன்பு நாட்களில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி என்ன அப்படின்னா அது கண்டிப்பாக நோன்பு கஞ்சியாக தான் இருக்கும். அதுவும் pallivasal nonbu kanjina அது ஒரு தனி ருசி தான். இன்றைக்கி வீடியோவில் pallivasal nonbu kanji எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் nonbu kanji ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பச்சரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சுக்கணும். அடிக்கிற வெயிலுக்கு மூணு மணி நேரத்துலேயே நல்லா காஞ்சிருச்சு. இந்த படிக்கு ஏழு படி அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கோம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை மிக்சியில் போட்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப பவுட்ரு பண்ணக்கூடாது, அப்படி அரைச்சிட்டா கூழ் மாதிரி ஆயிரும். ஜஸ்ட் மிக்சியில் ஒரு சுற்று சுற்றினா போதும். எப்போவும் பச்சரிசியில் கஞ்சி பண்ணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படின்னா கேரட் துருவி வச்சுருக்கோம், ஒரு இருபது போல் பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நாலு தேங்காயை நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். அடுத்து தக்காளி, கொத்தமல்லி, புதினா, பெரிய வெங்காயம், தாளிப்புக்கு தேவையான எண்ணெய், பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய். இது எல்லாத்தையும் முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். கஞ்சிக்கு தேவையான அளவு தண்ணி, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பையும் வெந்தயத்தையும் ஊற வச்சு வச்சுருக்கோம், அதையும் எடுத்துக்கலாம். பிஸ்மில்லான்னு அடுப்பை பற்ற வச்சாச்சு. எங்கள் ஊர் ரொம்ப சின்ன வில்லேஜ் தான். இங்கே பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் ரொம்ப கம்மி, மொத்தமாகவே முப்பது முப்பத்தஞ்சு குடும்பங்கள் தான் இருக்கும். ரமலான் டைமில் ஒவ்வொரு நோன்புக்கும் ஒவ்வொரு தலைக்கட்டு கஞ்சி காய்ச்சுவாங்க. இன்றைக்கி எங்களோட டேர்ன். என் மாமனார் தான் நோன்பு கஞ்சிக்கு செய்கிறாங்க. ஓகே, பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து ஜமாத்துக்கும் பொதுமக்களுக்கும் செய்கிறதால அளவு நிறையா இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டு அளவுக்கு செய்யணும் அப்படின்னா அதுக்கான அளவுகளை நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணுறேன். அந்த அளவில் நீங்கள் எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், பர்ஃபெக்டாக வரும். எண்ணெயும் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சதும் தாளிப்புக்கு தேவையான எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் போட்டாச்சு. அதோட ஃப்ளேவர் நல்லா ஆயிலில் இறங்கணும். அதுக்கப்புறம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கணும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அது வரை நம்ம நல்லா சாட்டை பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா கலர் மாறி இருக்குது வெங்காயம். இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
விறகடுப்பில் பண்ணுறதுனால நெருப்பு கொஞ்சம் அதிகமாகவே எரியுது. ஸோ சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். அப்படி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. அடி பிடிக்காமல் இருக்கணும். அடிக்கடி கிண்டி விட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினதுக்கப்புறம் இதில் துருவி வச்சுருக்க கேரட்டை ஆட் பண்ணிக்கலாம். கேரட் வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக கேரட்டை ஆட் பண்ணுங்கள். அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வெந்திருந்தால் போதும். இப்போது கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுருங்க. அப்புறம் இதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க கடலைப்பருப்பையும் வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ கடலைப்பருப்பும் நூறு கிராம் வெந்தயமும் எடுத்திருக்கோம். அந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கிட்டோம். இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த கஞ்சி ரெசிபிக்குன்னு இல்லை, நீங்கள் எது குக் பண்ணாலுமே ஒரு பொருள் ஆட் பண்ணால் அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுத்த பொருளை சேர்த்துக்கோங்க. வதங்காததுக்கு முன்னாடியே நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாவே இருக்காது. ஸோ எல்லாமே நல்லா வதங்கணும், அதுதான் மெயினு. ஓகே, எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி அஞ்சு குடம் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். தண்ணி எப்பவுமே கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும் கஞ்சிக்கு. தண்ணி சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இதுதான் எங்கள் ஊர் பள்ளிவாசல். அந்த க்ரீன் கலர் பெயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஆண்கள் தொழுகிற இடம். அதுக்கு பக்கத்தில் இருக்க பில்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. கட்டி முடிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் வேலைகள் தான் பாக்கி இருக்குது. அங்கே தான் நாங்கள் தொழுவோம், பெண்கள் எல்லாரும் தராவியை தொழுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் பையன் ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான், அதையும் நான் கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
தாத்தா என்ன பண்ற?
ம்.
எப்படி விசில் அடிக்கணும்?
இது அடிச்சுக்காமி அடிச்சுக்க. அம்மாங்கப்பா வீடியோ இருக்குது. அம்மா அடி, அம்மா அடி. ம்.
விசில் அடி.
என்னது இல்ல விசில் வரல, கத்ததான் செய்யறேன் கீச்சு கீச்சுன்னு.
வாயில வரலையா? வாயில வரலையா? விசில் அடிக்கணும், விசில் அடி. வரலையா? சரி, விசில் தட்டுமா? விசில் தட்டுமாடி? அம்மா வச்சிருக்க எடுத்து தட்டுமா விசில் வீட்டுல? சரி, கையை இப்படி வச்சு அப்படி அடி. ஒவ்வொரு சிட்டு வந்து ஒவ்வொரு சிட்டு நாய்க்கு வரல.
தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை கலக்கி விட்டுருங்க. இது ஒரு கொதி கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். எப்போவுமே நீங்கள் உப்பு ஆட் பண்ணும்போது கம்மியாகவே ஆட் பண்ணுங்கள். பத்தலாம் அப்படின்னா நம்ம மேற்கொண்டு போட்டுக்கலாம். ஆனால் அதிகமாகிடுச்சு அப்படின்னா குடிக்க முடியாது, செஞ்சதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அடுத்து இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா இதை கொதிக்க விடுங்க. அரிசி நல்லா வேகணும், குழையிற அளவுக்கு நல்லா வேக விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே, நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்திருந்தா போதும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடிக்கடி கொஞ்சம் கிண்டி மட்டும் விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிட போகுது. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அடுப்பில் இருக்க விறகு எல்லாத்தையும் எடுத்துட்டு நெருப்பை அணைச்சிடலாம். இது வந்து நாங்கள் மூணு மணிக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ஆனால் நாங்கள் சர்வ் பண்ணுறது பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு மேலே தான் சர்வ் பண்ணுவோம். அந்த ரெண்டு மணி நேரம் கேப்பில் கஞ்சி நல்லாவே கெட்டியாகிடும், குடிக்கிற பதத்துக்கு வந்துடும். ஸோ நான் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். நெருப்பெல்லாம் அணைச்சிட்டு நாங்கள் கிண்டி விடும்போது இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தது. ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். மறுபடியும் அசர் டைமில் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிவிடுவோம், கஞ்சி வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் அதுக்கப்புறம் வந்து வாங்கிப்பாங்க. இப்போ பாருங்கள், அசர் டைமில் வந்து நாங்கள் சர்வ் பண்ணும்போது இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருந்தது. இது கரெக்டாக இருக்கும். நோன்பு திறக்கிற நேரத்தில் இன்னுமே கெட்டியாக இருக்கும், குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கஞ்சி வந்து ஒவ்வொருத்தராக வாங்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டீஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வந்ததுனால அவங்களுக்கு முதல்ல நாங்கள் ஊற்றிட்டோம். இந்த பசங்கள்லாம் நிற்கிறத பார்த்தா எனக்கு என்னோட சின்ன பிள்ளையில நான் வாங்கினது தான் ஞாபகம் வருது. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா பள்ளப்பட்டி, நான் வளர்ந்த ஊர். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லுஹர் டைம்லேயே வந்து கஞ்சி கொடுத்துருவாங்க. ஸோ ரொம்ப நேரத்துலேயே போய் பெரிய ஜமாத் வேறையா, ஸோ ரொம்ப நீளமாக இருக்கும் அந்த க்யூ. க்யூவில் நின்று காத்திருந்து பொறுமையாக வாங்கிட்டு போகணும். வாங்கிட்டு போயிட்டு நோன்பு திறக்கிற நேரத்தில் அதை குடிக்கும்போது தான் எங்களுக்கு அந்த நோன்பே ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரியான ஒரு ஒரு ஃபீல் கிடைக்கும். எங்களுக்கு மட்டும் இல்லை, நான் முஸ்லீம்ஸ்க்குமே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி அப்படின்னா இந்த nonbu kanji தான். அவங்களுமே வந்து முன்னாடியே வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
முஸ்லீம்ஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு ஊற்றுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்களுக்கு நாங்கள் சர்வ் பண்ணிகிட்டு இருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் அன்னைக்கு எல்லாருக்குமே nonbu kanji பரக்கத்தாக இருந்தது. அன்னைக்கு நோன்பு கஞ்சியுமே ரொம்ப அருமையாக வந்திருந்தது. குடிக்கிறதுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ உங்களில் யாருக்கெல்லாம் nonbu kanji பிடிக்குங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சது. வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்களோட கமெண்ட்ஸை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் எந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே ஒன்றுக்குன்னே உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you guys. அஸ்ஸலாமு அலைக்கும்.